I invite our Ustad Yusuf Azaruddin Ustad to give vote of thanks.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய கிருபையினால் நைன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கக்கூடிய மாணவர்கள் இந்த ரமலானுடைய மாதத்தில் அதற்கான விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் இன்னும் ரெண்டு நாட்களில் வீட்டை நோக்கி செல்ல இருக்கிறாங்க. அதே போல் டென்த்து, லெவல்த்து, டுவெல்த்து மாணவர்கள் தொடர்ந்து மதரசாவில் இருந்து அவங்க அந்த பொதுத் தேர்வுக்கான தயாராகவும் இருக்கிறாங்க. அந்த அடிப்படையில் வீட்டுக்கு செல்லும் மாணவர்களுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கருத்தராவுத்தர் காலேஜில் அரபிக் கான்ஃபரன்ஸ் நடந்துச்சு. அந்த கான்ஃபரன்ஸில் பங்கெடுத்து கொண்ட அத்தனை மாணவர்களுக்கும் சர்டிஃபிகேட் இப்பொழுது நம்முடைய சிறப்பு சிறப்பு அழைப்பாளர் அன்பு குறித்த ஷேக் அலி அத்தா அவர்களுடைய கரங்களால் வழங்க இருக்கிறது. ஆரம்பமாக முதலாவதாக யகியா ஷாகுல் அமீத் அவர்களுக்கு சர்டிஃபிகேட் வழங்கப்படும். அடுத்தபடியாக முகமது ஆசிஃப் அலி அத்தாயி அவர்களுக்கு ஷேக் அலி அத்தா அவர்களுடைய கரத்தால் சர்டிஃபிகேட் வழங்கப்படும். அடுத்தபடியாக முகமது மர்ஷத் அத்தாயி அவர்களுக்கு சர்டிஃபிகேட் வழங்கப்படும். அடுத்தபடியாக அசன் தமிம் அத்தாயி அவர்களுக்கு சர்டிஃபிகேட் வழங்கப்படும். முகமது இசாக் அத்தாயி அவர்களுக்கு சர்டிஃபிகேட் வழங்கப்படும். அடுத்தபடியாக அர்ஷத் அகமது அத்தாயி அவர்களுக்கு சர்டிஃபிகேட் வழங்கப்படும். சையத் முகமது அத்தாயி அவர்களுக்கு சர்டிஃபிகேட் வழங்கப்படும். அடுத்தபடியாக நஃபீத் அத்தாயி அவர்களுக்கு சர்டிஃபிகேட் வழங்கப்படும். அடுத்தபடியாக முகம்மது அத்தாயி அவர்களுக்கு சர்டிஃபிகேட் வழங்கப்படும். அடுத்தபடியாக முகமது ஜமீல் அத்தாயி அவர்களுக்கு சர்டிஃபிகேட் வழங்கப்படும். அடுத்தபடியாக முகமது ரம்ஜான் அத்தாய் அவர்களுக்கு சர்டிஃபிகேட் வழங்கப்படும்.
அடுத்தபடியாக அகமது அஃப்னான் அத்தாய் அவர்களுக்கு சர்டிஃபிகேட் வழங்கப்படும். ஜஸாக்கல்லாஹ் கைரன் ஜஸா. அடுத்தபடியாக கம்பம் அதாய் அரபிக் கல்லூரியுடைய முதல்வர் மௌலானா மௌலவி அப்சலுல் உலமா என் தாரிக் அகமது ஆலிம் பிலாலி அவர்கள் நன்றி உரை வழங்குவார்கள்.